Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னியோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன Townhome Tour தான் வந்து பார்க்க போறீங்க. ஸோ இந்த டவுன் ஹோம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற இண்டிபெண்டன்ட் ஹோம்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம ஊரில் ரோ ஹோம்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹோம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து நமக்கு வந்து வால் ஷேர் ஆயிருக்கும். கார்னர் பிளாட்டாக எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு சைடில் வந்து நீங்கள் பக்கத்து வீட்டோட வந்து வால் வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு Townhome Tour தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற டவுன் ஹோம் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுலுமே நமக்கு வந்து வீடு வந்துடும். ஸோ ரெண்டு வாலுமே நமக்கு வந்து காமனாக நமக்கு வந்து நமக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது, இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் மாதிரி இருக்காது. அண்ட் முக்காவாசி டவுன் ஹோம்ஸ்ல பார்த்தீங்கன்னா பேக் யார்டும் இருக்காது. ஸோ இதே இந்த டவுன் ஹோம்லையுமே பார்த்தீங்கன்னா நுழைஞ்ச உடனேவும் ஒரு லிவிங் ஸ்பேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கிச்சன் வந்து நார்மலா எப்பவும் இருக்க மாதிரி ஒரு கிச்சன் கொடுத்துட்டாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் ஐடோட அப்ளையன்சஸ் எல்லாமே இருந்தது. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுப்பு கீழவே வந்து ஒரு அவன் இருக்கும். அப்புறம் வந்து மேல வந்து அழகா வந்து வெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் டிஷ் வாஷர் அண்ட் ஒரு மைக்ரோவேவ் அவன் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெகுலர் வீடும் டவுன் ஹோம்ஸும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ரெகுலர் வீடோட கம்பேர் பண்ணும்போது ஃபெசிலிட்டிஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ரேட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால பீப்புள் வந்து கொஞ்சம் நிறைய அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க வந்து டவுன் ஹோம்க்கு தான் ப்ரிஃபர் பண்ணி வாங்குற மாதிரி போவாங்க. ஸோ இங்கே வந்து கிச்சன்லேயே வந்து ஒரு அழகான ஒரு பேண்ட்ரி மாதிரி இருக்கு. வாக்கின் பேண்ட்ரி கிடையாது, பட் ஒரு சின்ன பேண்ட்ரி மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து கராஜ் என்ட்ரன்ஸ் வந்து கிச்சனுக்குள்ள தான் நேராக என்ட்ரன்ஸ் வர மாதிரி இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா இங்க வந்து ஒரு கோட் கிளாசெட் மாதிரி வந்து ஒன்று வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கராஜ்லேருந்து உள்ள வந்தா வியூ வந்து இப்படிதான் இருக்கும். ஒரு சின்ன லிவிங் ரூம், ஒரு டைனிங் ரூம் கம் கிச்சன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கராஜ். ஸோ இந்த கராஜ் வந்து பாத்தீங்கன்னா 2 கார் கராஜ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து வாட்டர் ஹீட்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கராஜ் ஏரியால தான் வரும். அண்ட் இந்த டவுன் ஹோம் அப்படிங்கிறதுனால நமக்கு ரெண்டு சைடும் வால் வச்சு இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதாவது இப்போ இந்த கராஜ்லயே பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் ஹோம்ஸ்ல நமக்கு வந்து இங்க வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் இருக்கவே இருக்காது. ஜஸ்ட் இன் கேஸ் ஃபயர் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து இதுவாச்சு அப்படின்னா இமீடியட்டாவே வந்து தண்ணி வந்து அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த உங்களுக்கே தெரியும் இந்த ஊர்ல எல்லா இடத்துலயும் கார்பன் மோனாக்சைடு அலார்ம்ஸ் இருக்கும். அந்த அலார்ம்ஸ் வந்து உங்களுக்கு பஸ் ஆக ஆரம்பிச்ச உடனேமே இந்த ஸ்ப்ரிங்க்லர்ல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஃபயர் ஹசார்ட் வந்து நமக்கு வந்து குறையறதுக்கு வந்து இதுல வந்து சான்சஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் கேபினெட்ஸ் பாருங்களேன். ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவும் இந்த கிச்சன் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகா அந்த கராஜ் ஏரியா வரைக்குமே வந்து அந்த கிச்சன் கேபினெட்ஸை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டாங்க. இங்க நடுவுல இருக்கிற எம்டி ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து நம்மளோட ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கி வச்சுக்கணும். ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அழகா வந்து ஒரு சென்டர் ஐலாண்ட்ல வந்து மேல வந்து ஒரு குளோப் மாதிரி போட்டு பல்ப் போட்டு இது வச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கீழே இருக்கிற லிவிங் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல வந்து பவுடர் ரூம் மாதிரி வந்து ஒண்ணு வந்து கொடுத்துட்றாங்க.
பவுடர் ரூம் அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா ரெகுலர் டாய்லெட் வந்து இருக்காது. ஸோ இந்த ஸ்டேர்ஸ்க்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பவுடர் ரூம் மாதிரி இருக்கு. கீழே வந்து எந்த பெட்ரூம்ஸ் எதுவுமே கிடையாது. பவுடர் ரூம் அப்படின்றதுனால வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து வெறும் ஒரு டாய்லெட் அண்ட் ஒரு வந்து கை வந்து வாஷ் பண்றதுக்காக நமக்கு வந்து அந்த இது அது மட்டும்தான் வந்து ஃபெசிலிட்டி இருக்கும். பாத் டப் அதெல்லாம் வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ கெஸ்ட் எல்லாம் வந்தாங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிறதுக்காக, இல்லைன்னா நீங்க கீழே இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இருக்கிற ரெஸ்ட் ரூம் தான் அது. அடுத்து இங்க வந்து நீங்க வந்து மாடிக்கு போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வந்து ஒரு லாண்ட்ரி ரூம் ஒன்று வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அங்க வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ லாண்ட்ரி ரூமுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. பட் எதுவும் கேபினெட்ஸ்லாம் போடல. பட் அதுக்கு உங்களுக்கு வந்து மிஷின் வாங்கி நீங்க வந்து இது பண்ணிக்கிற மாதிரி ஒரு சின்ன லாண்ட்ரி ரூம் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்லயே வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமோட உங்களுக்கு அழகா வந்துரும். அண்ட் அதுல முக்காவாசி மாஸ்டர் ரெஸ்ட் ரூம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊர்ல வாக்கின் ஷவரும் இருக்கும். அதே போல வந்துட்டு ஒரு பாத் டப்பும் இருக்கும். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேனுமே அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஊர்ல ஃபேனுங்கிறது வந்து நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ அந்த ப்ரொவிஷனுமே இங்க வந்து அழகா ஃபேனோட கொடுத்திருந்தே நல்ல பெரிய விஷயமா இருந்தது. அண்ட் இங்க மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற ரெஸ்ட் ரூம்ஸ் பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த பாட்டி வந்து நமக்கு வந்து தனியா வந்துடும், அதாவது டாய்லெட் வந்து தனியா வந்துடும். இந்த கிளாசெட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கிளாசெட்டுங்க. நிறைய இடங்கள்ல கிளாசெட் வந்து கண்ணா பின்னான ஷேப்ஸ்ல இருக்கும். இது அழகா வந்து ரெக்டாங்கிள் ஷேப்ல ரெண்டு சைடுமே நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய கிளாசெட்ஸ்ல ரூஃப் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ அதனால உங்களால வந்துட்டு அங்க சரியா அந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு யூட்டிலைஸ் பண்ண மாதிரியே இருக்காது. பட் இந்த டவுன் ஹோம்ல வந்து அந்த ஆப்ஷன் வந்து நல்லா நீட்டா வந்து ரெண்டு சைடுமே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இங்க மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து வந்துட்டு இப்போ அந்த ஸ்டேர்ஸ்ல இருந்து வந்து நீங்க வந்து ரைட் ஹேண்ட் சைட்ல திரும்பினா மாஸ்டர் பெட்ரூம் சொன்னீங்களா, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து நீங்க வந்து போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அங்க வந்து ஃபர்தரா வந்து ரூம்ஸ் வந்து இருக்கு. லாண்ட்ரி ரூம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து குட்டி லாண்ட்ரி ரூம் தான் சொல்லணும். பட் டவுன் ஹோம்ல நீங்க இதுக்கு மேல வந்து எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் இங்க வந்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் இங்க இருந்தது வித் கிளாசெட்ஸ் இருந்தது. அது அதுக்கு தனி கிளாசெட்டு. அண்ட் ஒரு சில கிளாசெட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த பார்த்த டவுன் ஹோம்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ல வந்து வெறும் வாக்கின் கிளாசெட் மாதிரி குட்டியா தான் கொடுத்திருந்தாங்க. இன்னொரு இதுல வந்து கொஞ்சம் நல்ல இன் டெப்தாவே கிளாசெட் இருந்தது. அண்ட் இந்த ரெஸ்ட் ரூம் பாருங்களேன், நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் தான். காமனா இருக்கிற ரெஸ்ட் ரூம் முக்கால்வாசி இடங்கள்ல வந்து இப்பெல்லாம் இவ்வளவு பெருசா கிடைக்கிறது இல்ல. இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெருசா வந்து ஒரு பாத் டப் அண்ட் டாய்லெட் அண்ட் எல்லாமே வந்துட்டு இது உங்களுக்கு வந்து வாஷ் ஏரியா அது எல்லாமே சேர்ந்து அழகா பெருசா கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்ப நான் போயிட்டு இருக்கிற காட்டுற இடம்னு பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் கிளாசெட்டுங்க. ஒரு அட்டாச் ரூம்க்கு இவ்வளவு பெரிய கிளாசெட் கொடுக்கறதே பெரிய விஷயம். பிளஸ் உங்களுக்கு அழகா வந்து விண்டோஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் இந்த டவுன் ஹோம்ல. இந்த டவுன் ஹோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்மெண்ட் வந்து ஒரு சில டவுன் ஹோம்ஸ்ல இருக்கும். பட் இந்த டவுன் ஹோம்ல இல்ல. பட் உங்களுக்கு வந்து second and third floor sometimes வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இண்டிபெண்டன்ட் ஹவுசஸ்ல பாக்குறது ரொம்ப கஷ்டம். இண்டிபெண்டன்ட் ஹவுசஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் போனாலுமே அங்க வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், ஒரு லாஃப்ட் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க பாருங்களேன், இங்க வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல வந்து ஒரு சின்ன ஆட்டிக் ஸ்பேஸ் மாதிரி இருக்கு. இதையுமே நீங்க வந்து ட்ரை வால் போட்டு கவர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் கிளாசெட் மாதிரி நீங்க தாராளமா மாத்திக்கலாம். அந்த அளவுக்கு இங்க வந்து இந்த ஆட்டிக் ஸ்பேஸ்ல வந்து நிறையவே இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இங்க பாருங்க, இது வந்து அழகா ஒரு பெரிய லாஃப்ட் ஸ்பேஸ் இருந்தது. ஒரு சின்ன லிவிங் ரூம் மாதிரியே வித் டிவியோட அவங்களுக்கு வந்து டிவி அண்ட் கேபிள்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு அதுக்கு உண்டான எல்லா ப்ரொவிஷன்ஸும் அழகா வச்சிருந்தாங்க. அண்ட் இங்க அழகா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஸோ நீங்க வந்துட்டு உங்களுக்கு பசங்க இருக்காங்க, இதை கூட வந்து நீங்க ஒரு மாஸ்டர் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம் வேணும்னா. இல்ல பசங்க இருக்காங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வந்து நீங்க வந்து வீட்ல இருந்து ஒர்க் பண்றீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க வந்து அழகா வந்து ஒரு கிளாசெட் வந்து வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாஸ்டர் பெட்ரூமும் சரி, இந்த வீடுமே சரி, it is facing towards the road. அது ஒண்ணுதான் வந்து அங்க இருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப வந்து சத்தம் கேட்டுட்டே இருந்தது. இந்த ஊர்லலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது கம்பேர் பண்ணும்போது இந்த ரோட்ல வந்து கொஞ்சம் சத்தம் கேட்டுட்டே இருந்தது. அண்ட் இங்க வெளியில வந்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம், நல்ல ப்ராப்பர் சைஸ்டு ரெஸ்ட் ரூம் வந்து ஒன்று வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பேசிக்லி இது வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ், நீங்க ஆஃபீஸ் ஸ்பேஸா நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு மாதிரி ஒரு இந்த ஸ்பேஸ் மாதிரி தனியா உங்களுக்குன்னு ஒரு லிவிங் ரூம், ஒரு பெட்ரூம் அண்ட் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் இருக்கு, ஒரு ரெஸ்ட் ரூம், இது எல்லாமே சேர்த்து இந்த இடத்துல வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து இந்த Townhome ரொம்ப சூப்பரா இருந்தது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா டெக்குமே வந்துட்டு கிரவுண்ட் ஏரியால இருந்து, அதாவது நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காமிச்சு இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து நீங்க வந்து அந்த டெக்குக்கு வந்து போயிடலாம். ஸோ அந்த டெக்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டெக் ஸ்பேஸ் மாதிரி இருக்கு. பட் அதுவுமே நீங்க வந்து அந்த டெக் ஸ்பேஸ்ல ரொம்ப வந்து நீங்க எதுவும் பண்ணிக்க முடியாது. பட் ஓரளவுக்கு பரவாயில்ல. But it is facing towards the road. அது ஒண்ணுதான் நாங்க வந்து பார்த்தோம். ஸோ நீங்க ஏதாவது வந்து கொஞ்சம் ஸ்கிரீன்டு போர்ச் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த டெக் ஸ்பேஸ்ல வந்து நீங்க கொஞ்ச நேரம் உட்காரலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணலாம். பட் பக்கத்து வீட்டு டெக்லாமுமே பாருங்களேன், ஜஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல தான் வருது. அதுதான் நான் சொல்றேன், இந்த Townhome அப்படின்னு வரும்போது நமக்கு பக்கத்துல பக்கத்துல வீடு இருக்கிறதுனால ஆஸ் குட் அஸ் லைக் ஒரு மாதிரி அப்பார்ட்மெண்ட் லிவிங் தான். பட் ஓரளவுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்ல வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது இந்த வீடு வாங்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலா வீடு வாங்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி Townhomes வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இந்த டவுன் ஹோம்ல வந்து எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ப்ராப்பரான ஸ்பேஸ் இருந்தது. நாங்க பார்த்த நிறைய டவுன் ஹோம்ஸ்ல வந்தே பாத்தீங்கன்னா இந்த டவுன் ஹோம்ல வந்து ஆல்மோஸ்ட் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க.
Townhomes அப்படின்னு வரும்போது யூஸ்வலா வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு பெட்ரூம்ஸ் இருக்காது. இந்த வீட்ல அப்படிதான் இருந்தது. ஆனா பெட்ரூம் ஸ்பேசஸ் எல்லாமுமே ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும். ஆனா இந்த பர்டிகுலர் டவுன் ஹோம்ஸ் நாங்க பார்த்தது இந்த செட்ல பாத்தீங்கன்னா அழகா வந்து நல்ல மாடியில வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கா மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க யாராவது வந்து டவுன் ஹோம் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாலலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எப்படி ஒரு டவுன் ஹோம்னா எப்படி இருக்கும், என்னெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்றேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பை.